பிரதமர் நரேந்திர மோடியோட அமெரிக்க பயணத்தின் பொழுது வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்த இருந்தார். அப்போ ட்ரம்ப் நிர்வாகம் தங்கள் நாட்டில் தயாரிக்கப்பட்ட F-35 போர் விமானங்களை வாங்கும்படி பிரதமர் மோடியிடம் கூறியதா சொல்லப்படுது. அதே நேரத்தில் russia வை சேர்ந்த சுகோய் நிறுவனம் ஏற்கனவே தங்களுடைய Su-57 போர் விமானத்தை வாங்கும்படி இந்தியாவுக்கு ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கு. பெங்களூர்ல விமானப்படை நிலையத்துல ஒரு கண்கவர் விமான கண்காட்சி நடந்தது. இதுல russia மற்றும் america வின் 5வது தலைமுறை போர் விமானங்களும் வானில் பறந்து காண்போர கவர்ந்தது. இந்த நிகழ்ச்சியில america தனது 5வது தலைமுறை போர் விமானமான F-35 கொண்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி russia வும் தனது 5வது தலைமுறை போர் விமானமான Su-57 கொண்டு வந்திருந்தாங்க. america மற்றும் russia ஆகிய ரெண்டு நாடுகளுமே தங்களிடம் இருக்கக்கூடிய நவீன போர் விமானத்தை இந்தியாவுக்கு விற்பனை செய்யறதுல தீவிரம் காட்டிட்டு வராங்க. சரி, இந்த ரெண்டு போர் விமானங்களுக்கும் இருக்க ஃபியூச்சர்ஸ் என்னன்றதை இப்ப பார்க்கலாம். america இந்தியாவிடம் விற்பனை செய்ய தயாரா இருக்கக்கூடிய F-35 lightning 2 போர் விமானம் லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தால தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு விமானம் ஒற்றை இன்ஜினால இயங்கக்கூடியது. வானிலிருந்து வானில் இருக்கும் மற்றொரு இலக்கை தாக்குவது, வானில் இருந்து தரையில் இருக்கக்கூடிய பொருளை தாக்குவது ஆகியவற்றுக்கு பயன்படுத்தப்படும். உளவு பார்ப்பதற்கும் இந்த விமானம் பயன்படுத்தவும் செய்யலாம். இந்த F-35 ரக விமானங்கள் F-35A, F-35B, F-35C அப்படின்று 3 வகைகளும் கிடைக்குது. இதுவரைக்கும் 1000 விமானங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு 1931 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கக்கூடிய திறன் இந்த விமானத்துக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு இடத்திலிருந்து 1500 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்கையும் தாக்கும் திறன் இந்த விமானத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விமானத்தை இயக்க ஒரு மணி நேரத்துக்கு சுமார் ரூபாய் 36 லட்சத்துக்கும் அதிகமா செலவாகணும்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இந்த போர் விமானத்தின் விலை சுமார் 694 கோடியிலிருந்து 1300 கோடி வரை இருக்கும்னு சொல்லப்படுது. அடுத்ததா russia வின் சுகோய் நிறுவனம் தயாரித்திருக்கும் Su-57 பத்தி தான் பார்க்க போறோம். இது இரட்டை இன்ஜினை கொண்டிருக்கு. 5ஆம் தலைமுறை தொழில்நுட்பம் கொண்ட விமானமா இருந்துட்டு இருக்கு. வானில் இருந்து வானில் இருக்கும் இலக்கையும் வானத்திலிருந்து தரையில் இருக்கக்கூடிய இலக்கையும் தாக்கும் திறன் இந்த விமானத்துக்கு இருக்கு. ஒரு மணி நேரத்துல 1350 கிலோமீட்டர் வேகத்துல இந்த விமானம் செல்லக்கூடிய திறனும் இருக்கு. இந்த போர் விமானத்தின் விலை 304 கோடி ரூபாய் இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டு விமானங்கள்ல india எதை தேர்வு செய்யும் அப்படின்றது இனி வரும் நாட்கள்ல தெரிய வரும்.